ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவில் சித்திரை பிரமோற்சவ தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் மற்றும் ஸ்ரீ பாக்கியராசுவாமி கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. இக்கோவிலில் வருடந்தோறும் விமர்சையாக நடைபெறும் சித்திரை பிரமோற்சவ விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஆறு நாட்களாக ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தங்க பல்லக்கு, புஷ்ப பல்லக்கு, சிம்ம வாகனம், குதிரை வாகனம், கேடயம் போன்றவற்றில் எழுந்தருளி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிலையில் பிரம்ம உற்சவத்தின் ஏழாம் நாளான இன்று ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளினார். இதில் ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பேருடன் முழக்கமிட்டு நான்கு மாட வீதிகளில் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர்.
கையண்ணா, கையண்ணா, கையண்ணா.